அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அரச குடும்பத்தினர்கள் தங்களுடைய ரிசுக்கை தக்க வைப்பதற்காக காலம் காலமாக ஓதிக்கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு தஸ்பீகை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு தஸ்பீகை பற்றி இப்போ சவுதியில் வாழக்கூடிய ஒரு மன்னர் அவங்க தன்னுடைய ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரிசுக்கை வந்து நீங்கள் பரக்கத்தாக நீங்கள் அடைந்து கொண்டிருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எப்படி இதை தக்க வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அரசர் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு திக்கரை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். இதை ஓதுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஓத முடியல அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, நான் ஓதுறதை நீங்கள் காதுலையாவது போட்டு தினமும் கேளுங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் கடைக்கு போகிறீங்க, கடையில் கேட்டாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல கேட்டாலும் சரி, தினமும் இதை தொடர்ந்து நீங்கள் காதில் கேட்கும்போது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதிகமான ரிசுக்கை, செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக தருவான். ஏன்னா இன்றைக்கு செல்வத்தினுடைய தேவை நம்ம எல்லோருக்குமே இருக்குது. அதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்னு நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இன்றைக்கு கடன் பிரச்சனையினாலேயோ அல்லது பண தேவையினாலேயோ நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் அரசர்கள் எப்படி காலம் காலமாக அரசர்களாகவே வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க கட்டாயம் இது போல ஒரு மகத்தான ரகசியமான வஜீஃபாக்களை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க வளமையாக சொல்லிட்டு வர்றாங்க. ஏன்னா அல்லாஹ்வினுடைய ஒரு உதவி இல்லை அப்படின்னா அவங்க காலம் காலமாக அரசர்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது இல்லையா? எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் ஆளுமை இருந்தாலும் அவங்களால அதை பண்ணவே முடியாது. அல்லாஹ்வினுடைய ஒரு உதவி இல்லை அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அரசர்கள் வேணால் வரலாம். அதை எப்படி தொடர்ந்து வர்றாங்க அப்படின்னா கட்டாயம் அல்லாஹினுடைய உதவினால மட்டும்தான் அவங்க வந்து அதை அடைந்து கொள்கிறாங்க. அப்படிப்பட்ட உதவியான ஒரு துவாவை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். இது ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. இதுவரைக்கும் நம்ம ரிசுக்கிற்காக ஏராளமான திக்ருகள் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்த ஒரு கலவை தான் இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இது எந்த புத்தகத்திலையும் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு அரசர் தன்னுடைய பேட்டியில் சொல்லும்போது சில பேர் அதை வந்து குறித்து வச்சுக்கிட்டு இன்றைக்கு இது ரொம்ப பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது அரச குடும்பத்தினுடைய ரகசிய மந்திரம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை வந்து தெரியப்படுத்திட்டு வர்றாங்க. இதில் வந்து எந்த தவறுமே கிடையாது. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம எல்லோருமே சில திக்கர்கள் நம்ம ஓதி இருப்போம், இது எல்லாமே ஒன்று சேர்த்து இருக்கிறனால எனக்கும் இது ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது. இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா இஸ்திகஃபார் இருக்குது, இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த மகத்தான திருநாமங்கள் இருக்குது, இன்னும் நபியவர்கள் நமக்கு கொடுத்த சில அற்புதமான திக்ருகள் இருக்குது. அதுவும் ரிசுக்கை வரவழைக்கக்கூடிய திக்ருகள், துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய திக்ருகள். இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 கோர்வை இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் கேளுங்க. நீங்கள் இதை ஓத முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, காதில் போட்டு நீங்கள் கேளுங்க.
அல்லாஹ் தாலா அரச குடும்பத்தினர்களுக்கு, இன்னும் சவுதியில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் கொடுக்கட்டும். ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த திக்ருகளை நம்ம பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா பாதிஹு யா ஃபத்தாஹு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா காதிரு யா முக்ததிரு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா ஹன்னானு யா மன்னானு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா ஜப்பாரு யா முத்தகப்பிரு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா முஃபர்ரிஜு யா நாசிரு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா முகீலு யா முனீலு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா நஃபாஹு யா முர்தாஹு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா மாலிகு யா குத்தூசு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா முதப்பிரு யா ஷதீது சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா பாஇசு யா வாரிசு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக்கு யா ஹசீபு யா பதிஉ சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக் யா ரஸ்ஸாக் யா முஹைமினு யா அஸீஸு சுப்ஹானல் கனியுர் ரஹ்மானி யா ரஸ்ஸாக். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். யா ஹய்யு யா கய்யூமு யா ஹய்யு லா யமூத்து யா ஹய்யு லா இலாஹ இல்லா அன்த யா தல் ஜலாலி வல் இக்ராமி யா அர்ஹமர் ராஹிமீன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு இலாஹ வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபத்தவ் வலா வலதவ் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். யா ரஹ்மானு துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா துஅதி மின்ஹுமா மா தஷாஉ வ தம்னஉ மின்ஹுமா மா தஷாஉ ஸல்லி அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் இக்லி கன்னி தைனி யா கரீம். ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப்.
சுப்ஹானல்லாஹி அபதல் அபத், சுப்ஹானல்லாஹில் வாஹிதில் அஹத், சுப்ஹானல்லாஹில் ஃபர்திஸ் சமத், சுப்ஹானல்லாஹில்லதி ரஃபஅஸ் ஸமாவாதி பிகைரி அமதின் அல் முத்தஃபர்ரிதி பிலா சாஹிபதி வலா வலது. ஃபலில்லாஹில் ஹம்து ரப்பிஸ் சமாவாதி வ ரப்பில் அர்லி ரப்பில் ஆலமீன் வலஹுல் கிப்ரியாஉ ஃபிஸ் சமாவாதி வல் அர்லி வஹுவல் அஸீஸுல் ஹகீம். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லிஅவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த கைருர் ராசிகீன். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமுர் ரஹ்மானிர் ரஹீம். பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்லி மின் ஜமீஇ லுல்மி வ ஜுர்மி வ இஸ்ராஃபி அலா நஃப்ஸி வ அதூபு இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத்து வல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹித் வலதவ் வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுன் லஹு வலிய்யும் மினல் துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்லாஹும்ம ர்சுக்னி மின் ஃபலலிக்கல் வாசிஇல் ஹலாலித் தொய்யிபி ரிஸ்கன் ஹலாலன் தொய்யிபன் பலாகா லித்துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அழகான பொருளை கொண்ட ஒரு அற்புதமான கலவையான ஒரு தஸ்பீஹா இருக்குது. இந்த தஸ்பீஹில் நபிமார்கள் ஓதிய திருக்குரானுடைய வசனங்களும் இருக்குது, ரசூல்லா சொல்லி கொடுத்த அற்புதமான திக்ர்களும் இருக்குது. இன்னும் நம்முடைய செல்வத்தை ரிசுக்கை அதிகப்படுத்துறதுக்கு ரசூல்லா எந்த மாதிரியெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அத்தனை விஷயங்களுமே இதில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் அரசர்கள் எல்லாமே வழி வழியாக இதை தொடர்ந்து செஞ்சு அவங்க அரசர்களாகவே இருக்கிறாங்க. நம்மள பலருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு திக்கரை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் ஓதுவோம், ஒரு வாரம் ஓதுவோம், அதுக்கப்புறம் அந்த திக்கரை விட்டுட்டு நம்ம வேறு வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனால் ரொம்ப ஈமான்தாரிகள் அது மட்டும் கிடையாது, செல்வ செழிப்பில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு நுணுக்கத்தை வச்சுருப்பாங்க அவங்களுடைய செல்வத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, மேலும் செல்வத்தை அதிகப்படுத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ரகசியங்கள் தான். அந்த மாதிரி தான் இந்த ஒரு தஸ்பீஹும் நமக்கு ஒரு பொக்கிஷமாக தான் கிடச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சு பார்க்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நம்முடைய அன்றாடம் வாழ்க்கையில் இதை ஒரு அம்சமாக நம்ம பொருந்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் அல்லாஹ் தஆலா நிறைய ரிசுக்கு தருவான். அது மட்டும் அல்ல, நம்ம என்றைக்குமே ஏழைகள் ஏழைகளாகவே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு எங்கேயுமே யாருமே சொல்லவே முடியாது. அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா நம்மளை கூட ஒரு பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போகலாம், நம்மளையும் அரசனாக மாற்றலாம். அது எல்லாமே ரப்பு கையில் தான் இருக்குது. அதற்காக நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம எப்படி முயற்சி பண்ணணும் அப்படின்னா, பணத்தை தேடுற அந்த முயற்சிக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துல நம்ம முதல்ல உதவி கேட்டுறணும். எனக்கு ரிசுக்கு கொடுன்னு நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா, அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னா, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிசுக்கு எப்படி லைஃப் லாங் இருக்கும். நம்ம லைஃப் லாங் இல்லை, நம்முடைய பல பரம்பரைகள் வந்து பரக்கத்தாக இருப்பாங்க. அதுதான் பரக்கத் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் சவுதி அரசர்கள் என்றைக்குமே அரசர்களாகவே இருக்கிறாங்க. காரணம், அவங்க வந்து அல்லாஹ்கிட்ட ரொம்ப பொருந்தி இருக்கிறாங்க. அவங்களுடைய செல்வத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான வஜீஃபாக்களை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் இது போல வஜீஃபாக்களுக்கு நம்முடைய நாளில் சில நேரத்தை ஒதுக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அதில் அல்லாஹ் நிறைய பரக்கத்துக்களை நமக்கு கொடுப்பான். அப்போ நம்ம இந்த உலகத்தில் எல்லாருமே மெச்சக்கூடிய அளவிற்கு நம்ம ஒரு பெருவாழ்வை நம்ம கட்டாயம் வாழலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கட்டாயம் இதை வந்து மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஓத முடியலை, கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் நான் ஓதனதையாவது காதில் போட்டு தினமும் அன்றாடம் காலை பொழுதில் நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க. நீங்கள் எந்த அளவு அதிகமாக இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்குறீங்களோ, நீங்கள் கேட்க கேட்க அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரிசுக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு வாரம் நீங்கள் இதை போட்டு காதில் மட்டும் கேளுங்க, ஓத கூட வேணாம். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறானா இல்லையா அப்படிங்கிறத கவனிங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த பதிவை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.